வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இன்று நான் குரலின் பேரரசர் இசை உலகின் யேசுதாஸ் பற்றிய ஒரு சின்ன காணொலியை பதிவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். ஒரு குரல் மொழிகளை கடந்து தலைமுறைகளை தாண்டி மனிதர்களின் இதயங்களை தொட்ட குரல். அந்த குரலின் சொந்தக்காரர் தான் கே ஜே யேசுதாஸ். அவரின் ஆரம்ப வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்தார். தந்தை அகஸ்டின் ஜோசப் ஒரு சிறந்த இசைக்கலைஞர். சிறுவயதிலேயே இசை என்பது யேசுதாஸின் உயிராக மாறியது. கர்நாடக சங்கீதத்தில் ஆழ்ந்த பயிற்சி, கடுமையான சாதனை பாதை, அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி அவர் இசை உலகுக்குள் நுழைந்தார். தமிழ் சினிமா திரையுலக பயணத்தில் அவருடைய பாடல்களின் அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் மலையாள சினிமாவில் துலங்கிய பயணம் தமிழ் சினிமாவை வந்தடைந்த போது ஒரு புரட்சி ஆரம்பமானது. M S Viswanathan, Ilaiyaraaja, A R Rahman போன்ற இசை மேதைகளுடன் இணைந்து மறக்க முடியாத ஆயிரக்கணக்கான பாடல்கள். காதல், பக்தி, துயரம், ஆனந்தம் எல்லா உணர்வுகளும் ஒரே குரல் யேசுதாஸ். சாதனைகள் மற்றும் விருதுகள் எண்ணிலடங்காதவை. நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள், ஏழு மொழிகளுக்கு மேல் எட்டு முறை தேசிய திரைப்பட விருது, இந்திய அரசின் பத்மஸ்ரீ, பத்ம பூஷண, பத்ம விபூஷண இந்த விருதுகள் எல்லாம் அவரின் குரலுக்கு சிறிய மரியாதைகள் மட்டுமே. யேசுதாஸின் மற்றைய பரிமாணம் பக்தி மற்றும் ஆன்மீகம். திரைப்பட பாடல்களோடு மட்டுமல்லாது பக்தி பாடல்களிலும் யேசுதாஸ் என்றால் அது ஒரு தெய்வீக அனுபவம். உங்களுக்கு தெரியுமா? ஹரிவராசனம் சபரிமலையில் ஒலிக்கும் போது கோடிக்கணக்கான பக்தர்களின் கண்களில் கண்ணீர். அது ஒரு பாடல் அல்ல, அது ஒரு பிரார்த்தனை. காலங்கள் மாறலாம், இசை ஸ்டைல்கள் மாறலாம், ஆனால் யேசுதாஸின் குரல் என்றும் மாறாத ஒன்று. அவர் பாடல்கள் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டன. குரலின் பேரரசர் என்றால் அதற்கு சொந்தக்காரர் கே ஜே யேசுதாஸ் அல்லவா? இசை இருக்கும் வரை அவர் என்றும் உயிருடன் இருப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், யேசுதாஸ் பற்றிய பல தகவல்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கமெண்டில் சொல்லவும். மேலும் இசை வீடியோக்களுக்கு எனது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.